Vijay டிவியின் பிரபல ரியாலிட்டி நிகழ்ச்சியில் தளபதி kacheri பாடலுக்கு அசத்தலாக நடனமாடிய பிரபல சின்னத்திரை நடிகர். vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபல ரியாலிட்டி ஷோ தான் அது இது எது. மக்களின் பேராதரவோடு தொடர்ந்து 4 சீசன்களாக இந்நிகழ்ச்சி சிறப்பாக ஒளிபரப்பாகி வருகிறது. MaKaPa Anand இந்நிகழ்ச்சியை கலகலப்பாக தொகுத்து வழங்கி வருகிறார். சிரிப்புக்கு பஞ்சமில்லாத நிகழ்ச்சி என்பதால் இதற்கு ரசிகர்கள் அதிகம். இந்நிலையில் இந்நிகழ்ச்சியின் நேற்றைய எபிசோடில் vijay டிவியில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் ஐயனார் துணை சீரியல் பிரபலங்கள் கலந்து கொண்டிருந்தனர். ஐயனார் துணை சீரியலின் முக்கிய கதாபாத்திரத்தில் பிரபல சமையல் கலைஞரான மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் நடிக்கிறார். இவர் அது இது எது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு jananayagan படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளான தளபதி kacheri பாடலுக்கு அசத்தலாக நடனமாடி தெறிக்க விட்டுள்ளார். அழகான நடன அசைவுகளுடன் இவர் ஆடிய நடனம் தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது. பலரும் இந்த வீடியோவை ஷேர் செய்தும் வருகின்றனர்.